Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
சார், ஆளுநருடைய தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டு தமிழ்நாட்டுல அரசு இதழிலுமே அதை வெளியிட்டிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஏற்கனவே கேரளாவை சேர்ந்த ஆளுநர் வந்து என்ன சொன்னிருந்தார் அப்படின்னா, நாடாளுமன்றம் சட்டமன்றம் எல்லாம் எதற்கு, நீதிபதிகளே தீர்ப்பு கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பார்வையை வச்சிருந்தாரு. இப்போ துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தங்கர் குடியரசுத் தலைவருக்கு எதிராக நீங்க எப்படி தீர்ப்பு கொடுக்க போச்சு, நீதிமன்றங்கள் என்ன சூப்பர் பாராளுமன்றங்களாக நினைச்சிட்டு இருக்கிறாங்களா, 142 வந்து ஒரு அணு ஆயுதத்தை போல ஜனநாயகவாதிகளுக்கு எதிராக இவங்க பயன்படுத்துறாங்க, டெமோக்ரஸிக்கு எதிராக பயன்படுத்துறாங்க அப்படின்ற கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தை ஒரு மிரட்டலை போல பேசியிருக்கிறார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அரசியல் சாசனத்துல கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறதாங்க கோட்பாடு. இதுல வந்து 142 152 நம்ம சரத்து ரீதியா கூட பிரிச்சு பார்க்க வேண்டாம். சாதாரண ஜனங்களுக்கு புரிகிற மாதிரியான மிக எளிய விஷயம்தான் சட்டங்கிறது. அது பெரிய வார்த்தை பிரயோகங்களை எல்லாம் போட்டு அது பெரிய அளவுக்கு குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நீதி என்பது என்ன? முழுமையானது. சரியானதை செய்ய வேண்டும், தவறானதை களைய வேண்டும். இதை தாண்டி நீதியில எந்த பிரின்சிபலும் கிடையாது. இப்போ முழுமையான நீதினா என்னவா இருக்கும்? சரியானது நிலைநிறுத்தப்படணும், தவறு இழைக்கப்பட்டிருந்தா அது முழுமையாக களையப்படணும். இவ்வளவுதானே, இதுதான் அடிப்படை பிரின்சிபல். அப்போ நீதித்துறை சூப்பர் பாராளுமன்றமானு கேட்டா இந்திய அரசியல் சாசனத்துல சூப்பர் பாராளுமன்றம் தான். அது எப்படி அவர் புரிஞ்சுக்கலன்னு எனக்கு விளங்கலை. என்ன காரணம்னா, நம்ம வந்து சட்டம் இயற்றுதல் இது வந்து சட்டமன்றம் பாராளுமன்றத்தோட கடமை. இயற்றிய சட்டத்தை செயல்படுத்துதல் இது வந்து எக்ஸிகியூட்டிவோட கடமை, அதாவது அதிகார வர்க்கத்தோட கடமை. இயற்றிய சட்டங்களை சரிபார்த்து சமன் செய்து சீர்தூக்கி பார்ப்பது இது வந்து நீதிமன்றங்களோட கடமை. மூணுமே வெவ்வேறு. அப்போ சட்டம் இயற்றிட்டீங்க, நீதிமன்றம் வந்து அதை தப்புன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னா தப்புன்னு சொல்லுவோம். அதான் கேஸ்லா கண்ட்ரி. பிரான்ஸ் மாதிரி ஒரு நாடு, பாராளுமன்றமோ சட்டமன்றமோ இயற்றுற சட்டம்தான் உயர்ந்தது, அதுக்கு மேல அப்பீலே கிடையாது. நம்ம வந்து common law country, case law country. என்ன நீங்க சட்டம் இயற்றினாலும் அந்த சட்டத்து மேல உரிய நீதிமன்றம் ஒரு வியாக்கியானம் கொடுத்து அந்த சட்டத்தை, அந்த சட்டத்தின் பிழைகளையோ குறைகளையோ களையும். என்ன காரணம்னா டு டூ கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், முழு நீதி வழங்கப்பட வேண்டும். இதுதான் இதோட நோக்கங்க. அதுக்கு வந்து powers, inherent power, discretionary power எல்லாம் ஒண்ணுதான். இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் இல்லை, சாதாரண நீதிமன்றத்துக்கே இது இருக்கு. அது அந்த article 142 இப்படி பார்க்கும்போது ஏதோ பிரமிப்பா தெரியுதே தவிர, இப்போ சில உதாரணங்களா சொல்றேன். இப்போ பெயில் வழங்கும் போது மதுரை காந்தி கலைமன்றத்துல ஒரு வாரம் நீங்க தங்கியிருந்து புஸ்தகங்களை எல்லாம் அடுக்கி வைக்கணும்னு ஒரு உத்தரவு வந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடிங்க. அப்போ நான் வந்து சில வருடங்கள்ல ஒரு 10-15 வருஷம் இருக்கும் வழக்கறிஞராக பணிபுரிகிறேன்.
அப்போ அப்படி ஏதாவது சட்டத்துல இருக்கா? காந்தி கலைமன்றத்துல தங்கி நீங்க ஒரு தவறு பண்ணிட்டீங்க, காந்தி கலைமன்றத்துல தங்கி நீங்க வந்து புஸ்தகங்களை எல்லாம் அடுக்கி வைக்கணும், தினம் காலையில வரணும். அதை வச்சு ஒரு படம் கூட வந்துச்சு. காலையில வரணும், சாயந்தரம் தான் போகணும், அதுக்கு கையெழுத்து போடணும், ஒரு வாரம் அப்படி இருந்ததுக்கான சான்றிதழ் வழங்கிட்டு வந்தா தான் உங்களுக்கு பிணை. எந்த சட்டத்துல இருக்கு? இல்ல. ஆனா அது எப்படி வருது? To do complete justice. அதாவது பிணை கேட்கிறாரு ஒருத்தர், ஆனா அவரோட பிழை என்ன அப்படின்னா பெரிய அளவுக்கு வந்து சமுதாயத்தின் உணர்வுகளை புண்படுத்திட்டாரு. அதுக்காக அவரை வந்து காலம் பூரா ஜெயிலில் வைக்க முடியாது, பிணை கொடுக்கணும். ஏன்னா பர்சனல் லிபர்ட்டி ரொம்ப முக்கியம். அப்போ அவர் வந்து பிழை கொடுக்கும்போது அவர் அவரோட தவற உள்ளத்தளவுல உணரணும் அப்படின்னு அந்த நீதிபதி விரும்புறாரு. டு do complete justice, முழு நீதி. அப்போ சட்டத்துல விதிகள்லாம் இருக்காங்க. காந்தி மன்றத்துல தங்கணும்னு, காந்தி லைப்ரரியில தங்கணும்னு விதி இருக்கானா? விதியெல்லாம் கிடையாது. சட்டத்துல விதி வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. இதுக்கு 142 இல்லாட்டாலும் இதை செய்ய முடியுங்க. சாதாரண செஷன்ஸ் கோர்ட்ல இருந்து நம்ம ஹைகோர்ட்டுக்கு இருக்குங்க, பவர்ஸ் இருக்கு. அதுக்கு பவரே இல்லாட்டாலும் செய்ய முடியும். இப்போ பொன்முடி மீது ஒரு குற்றச்சாட்டு, அவர் வந்து பெண்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசினார். வழக்கு பதியணும்னு நீதிபதி ஆணை பிறப்பிக்கிறாரு. ஒருவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல பேசுறாரு, அது பலரின் மனங்களை புண்படுத்துகிறது. வழக்கு பதியணும்னு நீதிபதி உத்தரவிடுவதை நீங்க சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா அது பொருத்தம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனா ஏன் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுதுன்னா வெகுஜன உணர்வுகளை புண்படுத்திய காரணத்தினால. அப்போ இதுல வேற மாதிரி உத்தரவு போடலாம். என்னன்னா, உதாரணமாக நிறைய பெண், இதுல யார் மனது புண்பட்டது? ஆன்மீகவாதிகள் மனது புண்பட்டது, பெண்கள் மனது புண்பட்டது. அந்த அவர்களை வந்து ஆற்றுப்படுத்துகிற விதமாக நீங்க ஏதாவது நல்ல விஷயங்களை செய்யணும்னு கூட ஒரு உத்தரவு போடலாம். ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம ஹைகோர்ட்டோட உரிமை தான் அது, சுப்ரீம் கோர்ட்டோட உரிமை தான். அப்போ இந்த இடத்துல இந்த உத்தரவு எப்படி வந்தது? இப்போ ஆளுநர் அவர் வந்து நிலுவையில் வச்சிருக்காரு. அது கிட்டத்தட்ட 22 மசோதாங்க மொத்தம் ஒரு 5 வருஷ பீரியடு. அது அதிமுக பீரியட்ல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட சட்ட முன்னுடிகள். இப்ப சட்ட முன்னுடிகளை நிறைவேற்றுவது, மக்களுக்காக நிறைவேற்றுவது மாநில சட்டமன்றம், ஆளுநருக்கு போகுது. அரசியல் சாசனத்துல அதுக்கான வழிமுறை சொல்லப்பட்டிருக்கு. அதை மீறி வந்து அவர் நிலுவையில வைக்கிறாரு. முதல்ல நீதிமன்றம் இதுல முதலமைச்சரும் ஆளுநரும் ஒரு ஒரு டீ இதுல தேநீர் கொடுத்து ஒரு ஒரு இதை பேசி தீர்த்துக்கணும்னு தான் முதல்ல சொல்லிச்சு. அதுக்கு பிறகு அது தீரலைங்கும் போது டு do complete justice, முழு நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக அது வந்து ஒரு காலக்கெடுவை நிர்ணயம் பண்ணிச்சு. டைம் லைன் ரைட்டு, காலக்கெடு கவர்னருக்கு நிர்ணயம் பண்ணியாச்சுங்க. நிர்ணயம் பண்ணி ஒரு மாசத்துக்குள்ள நீங்க சொல்லணும்னு சொல்லியாச்சு. அப்படி அவர் சொல்ல விரும்பல அப்படின்னா அவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். அப்போ பிரசிடென்ட்டுக்கு காலக்கெடு வேணும்ல.
சரி, நான் ஒரு மாசத்துல என் முடிவை சொல்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைங்க. அப்ப வந்து காலக்கெடு நிர்ணயமே இல்லாத ஒரு என்னை விட உயர்ந்த ஒரு பதவியில் இருக்க ஒருத்தருக்கு நான் இதை அனுப்பி விட்டுட்டேன். அதோட என் வேலை முடிஞ்சுது. இப்போ அவர் எப்போ இதை முடிப்பாரு? இப்போ இதே 10 மசோதா இப்போ நம்ம அரசு இதழில் வெளியிட்டு இருக்கோம். இந்த 10 மசோதாவை அப்படியே வந்து அவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்புனதாக ஒரு கற்பனை சித்திரத்தை எடுத்து பாருங்க. 10ஐயும் அனுப்பிட்டாருங்க. பிரசிடென்ட்டுக்கு எந்த காலக்கெடுவும் இல்லை. அப்போ பிரசிடென்ட் எப்போ முடிவு எடுப்பாங்க? முடிவு எடுக்கவே மாட்டாங்க, அவ்வளவுதானே. சரி, இதுல வந்து கவர்னருக்கு என்ன சொல்றோமோ அது அதோட நீட்சி வந்து குடியரசுத் தலைவருக்கு பொருந்தும். அப்போ நம்ம குடியரசு துணைத் தலைவர் என்ன சொல்றாரு? அப்படியெல்லாம் வந்து பிரசிடென்ட்டுக்கு எப்படிங்க கட்டளை பிறப்பிக்க முடியும்? பிரசிடென்ட் கட்டளை பிறப்பிக்க முடியுங்கிறது தான் உண்மை. ஒரு சாதாரண ஒரு தூக்கு தண்டனைங்க, தூக்கு தண்டனை போட்டாச்சு. பிரசிடென்ட்டுக்கு கருணை மனு கொடுக்குற உரிமை வந்து எல்லாருக்கும் இருக்கு. தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட எல்லாருக்கும் இருக்கு. மரண தண்டனை கொடுத்தாச்சு, பிரசிடென்ட்டுக்கு கருணை மனு போடுறாங்க. 6 மாசம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, எந்த முடிவும் எடுக்கல. சமீபத்திய உதாரணம் தான் ராஜீவ் கொலை கைதிகள், எந்த முடிவும் எடுக்கல. அப்போ நீதிமன்றம் எதை பயன்படுத்துது? தனக்குரிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி காலதாமதத்தின் காரணமாகத்தான் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக முதல்ல குறைக்கப்பட்டது. நளினி உள்ளிட்டோருக்கு முதல்ல விதிக்கப்பட்ட மரண தண்டனை குடியரசுத் தலைவர் காலதாமதம் செய்ததால் தான். அதாவது குடியரசுத் தலைவருக்கு மென்மையான துணியில ஒரு கண்டனம் அது. அப்ப குடியரசுத் தலைவர் பதவி உயர்ந்ததா இல்ல வந்து நீதிமன்றங்களின் பதவி உயர்ந்ததா? கான்ஸ்டியூஷன் தான் உயர்ந்தது. இதுல குடியரசுத் தலைவரும் உயர்ந்தவராக இருக்க முடியாது, நீதிமன்றங்களும் உயர்ந்தவராக இருக்க முடியாது, அரசியல் சாசனம் தான் உயர்ந்தது. அப்ப அரசியல் சாசனம் என்ன செய்ய விரும்புது? முழு நீதி வந்து மக்களுக்கு கிடைக்கணும், அவ்வளவுதானே. எந்த ஒரு நாட்டிலையும் அந்த நாட்டின் குடிமக்களுக்கு முழு நீதி வழங்க வேண்டியது நமது அரசியல் சாசனத்தின் உரிமை. ஏன்னா நமக்கு நாமே இயற்றிக்கொண்ட சட்டம் அது. அப்போ அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை கான்ஸ்டியூஷனல் அதிகாரிகளுக்கு இருக்கு. அதாவது உதாரணமா கவர்னர், இந்த மாதிரி ஹை கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டுக்கு இருக்கு. அவங்களும் அதை சரிவர செய்யல அப்படின்னா கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டுக்கு தானே அது வரும். இதுல இவர் என்ன பிழை கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு புரியல.
சார், நீங்க பேசுவதை வச்சு பார்க்கும்போது ஏற்கனவே பேரறிவாளன் வழக்கிலேயே குடியரசுத் தலைவர் செய்ய வேண்டிய வேலையை உச்சநீதிமன்றம் செஞ்சிருக்கு. ஆனா அப்போலாம் வந்து எதுவுமே சொல்லாதவர்கள் இப்போது மட்டும் சொல்வது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா செப்பரேஷன் ஆஃப் பவர் என்பது ஜுடிஷியரிக்கும் நாடாளுமன்றத்திற்கும் பிரிச்சு வச்சு கொடுத்திருக்கிறாங்க அரசியல் சட்டத்துல, இருவருமே மோதிக்கூடாது அப்படின்றாங்க. ஆனா இப்போ துணை குடியரசுத் தலைவருடைய அந்த வார்த்தைகள் என்பது மிக கடுமையானதாக இருக்கும்போது அது நாட்டு மக்களுக்கு நீதிமன்றத்தின் மீது ஒரு பல்வேறு கேள்விகளை எழுப்பக்கூடிய நிலை வந்துடாதா? ஏன்னா தீர்ப்பை வந்து விமர்சிக்கலாம், ஆனா நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது அப்படின்றதெல்லாம் இருக்கும்போது துணை ஜனாதிபதியே இப்படி பேசும்போது அது நாட்டு மக்களுக்கு ஒரு தவறான முன் உதாரணத்தை ஏற்படுத்தி விடாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்?
இந்த துணை ஜனாதிபதியே வந்து கவர்னரோட நீட்சி தாங்க. இவர் ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால்ல கவர்னரா இருந்தாரு. அங்க என்னெல்லாம் பண்ணாரு இவரு? இதே கிட்டத்தட்ட ரவி என்னவோ அதுதான் வந்து ஜெகதீப் தன்கர்.
இவர் வந்து கவர்னர்களுக்காகத்தான் வந்து பரிந்து பேசுறதா தான் நான் அதை பார்க்கிறேன். சரி, அடிப்படையிலங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கு. அதை நீங்க இந்த டைமுக்குள்ள செய்யணும் அப்படின்னு சட்டம் வரையறை செய்யலை. ஆனா அர்த்தம் என்னன்னா ரீசனபிள் டைம், அதாவது ஏதோ ஒரு நியாயமான காலகட்டம். சில இடத்துல ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற வார்த்தை பிரயோகம் இருக்கு. எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக தான் அதுக்கு அர்த்தம். ரீசனபிள் டைம் கான்செப்டையும் நம்ம எடுத்துக்கிடலாம். இதெல்லாம் கோட்பாடு தான். இப்போ ரீசனபிள் டைம் கோட்பாடு நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஜெனரல் கிளாஸஸ் ஆக்ட்னு அதுக்கு ஒரு தனி ஆக்ட் இருக்கு. அந்த ஆக்ட்ல ஒரு நாள் ரீசனபிள் டைம், 12 வருஷம் ரீசனபிள் டைம்லாம் அதுக்கு வந்து பிரிவு இருக்குங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், மரண தண்டனை மாதிரியான விஷயங்கள், அப்போ வந்து குடியரசுத் தலைவர் எப்போ முடிவு எடுக்கணும்? As soon as possible. ஏன்னா ஒருத்தர் வந்து டெத் ரோல இருக்காரு, அவர் வந்து எப்ப தனது தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும்னு தெரியாமலேயே வந்து தொடர்ந்து இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. எங்க காலத்துலங்க ஜெயபிரகாஷ்னு ஒரு மரண தண்டனை கைதி. எனக்கு வந்து சட்ட பேராசிரியர் வந்து கிருஷ்ணாமி, தராசு பத்திரிகையில அவர் கட்டுரைகள்லாம் எழுதுவாருங்க. மிக மூத்த வழக்கறிஞர். அது போக லா காலேஜில் ப்ரொஃபஸரா இருந்தாரு, லா காலேஜ் வார்டனா இருந்தாரு. ரொம்ப வெரி மெச்சூர்மெண்ட். எனக்கே வந்து இன்டர்நேஷனலா இதெல்லாம் நான் பாஸ் பண்ணதுக்கெல்லாம் அவர் தான் முக்கிய காரணம். அவ்வளவு ரொம்ப விளக்கி சொல்லுவார். அவர் தான் இதை சொல்லுவார், சட்டம் ரொம்ப எளிமையானதுங்க, நீங்க வந்து இந்த நம்பரு அந்த நம்பர்னு போட்டு கட்சிக்காரங்களை குழப்புற வேலையில ஈடுபடாதீங்க. சட்டங்கிறது என்ன, முழு நீதி, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். அவர் சொல்ற நிறைய விஷயத்தை தான் நான் இப்ப வந்து என்னோட பேட்டிகளை எடுத்து சொல்றேன். ஜெயபிரகாஷ் வந்து ஒரு ஒரு தொடர் கொலைகள்ல ஈடுபட்ட ஒருவர், சீரியல் கில்லர். தூக்கு தண்டனை விதிச்சாச்சு. இது நான் சொல்றது வந்து 1985 காலகட்டங்க. தூக்கு தண்டனை விதிச்சாச்சு. இந்த bjp காங்கிரஸ் இந்த பாலிடிக்ஸ்லாம் இல்லாத காலகட்டம்னு வச்சுங்களேன். அவரு கருணை மனு போட்டாச்சு. கருணை மனு நிலுவையில் இருக்கு, ரொம்ப நாளா நிலுவையில் இருக்கு. பல வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை அவங்கள்ட்ட போயிட்டு கடைசியில் இவர்கிட்ட ப்ரோசெட் வந்துச்சு. தராசுல அவர் தொடர்கட்டுரை எழுதி எழுந்தார். இப்போ சிம்பிள் பாயிண்ட் தான். ஒரு கருணை மனு அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே கையோட இன்னொரு கருணை மனு போட வேண்டியது. தொடர் கருணை மனுக்கள்னு ஒரு கான்செப்ட் அவர் கொண்டு வந்தார். தொடர் கருணை மனுக்கள் நிலுவையில் இருக்கும்போது எப்படி வந்து தூக்கு தண்டனை நிறைவேற்ற முடியுங்கிறது அடுத்த கேள்வி. சட்டத்துல அதுக்கான விளக்கம் இல்லை. அப்போ கருணை மனு நிலுவையில் இருக்கும்போது மரண தண்டனை நிறைவேற்ற முடியாது. கருணை மனுவை நீங்க ரிஜெக்ட் பண்ணாலும் நான் தொடர் கருணை மனு போடுறேன். இப்படி வந்து 12 கருணை மனுவோ 14 கருணை மனுவோ அவர் போட்டாருங்க.
பெரிய காலதாமதம். காலதாமதத்தை காரணம் காட்டி அவனுக்கு ஆயுள் தண்டனையா அது மாறிச்சு. ஜெயபிரகாஷ் வழக்குன்னு ரொம்ப பாப்புலரான வழக்கு. இது பற்றி பத்திரிகையில் அப்ப நான் தொடர்ந்து எழுதியிருக்கேன். அவரே எழுதின கட்டுரைகளும் இருக்கு. எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த இடத்துல எது அப்படின்னா எது மேலோங்கி நிற்குது? ஜெயபிரகாஷ் சீரியல் கில்லர், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி, அதுலயும் சந்தேகமே கிடையாது. தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிக்கு மனமாறுதல் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு தரணுமா வேண்டாமாங்கிறது தான் கம்ப்ளீட் ஜஸ்டிஸ். அப்ப அதை கொடுக்கணும், மனமாறுதல் தரணும். அரசே வந்து மரண தண்டனை நிறைவேற்றினால் அரசே கொலை செய்வதற்கு தான் சமம். இந்த குற்றவாளிக்கு மரண தண்டனையை நம்ம வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றுவதன் மூலமாக கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் கிடைக்கும். இது ஒரு கான்செப்ட். இல்லைங்க, சமுதாயத்துல மனசாட்சி இருக்கு, இவ்வளவு வந்து கொலைகளை பண்ணியிருக்கான், இவனுக்கு வந்து மரண தண்டனையை கொடுக்கறதான சமுதாயத்துல வந்து ஒரு ஷாக் வேல்யூ கொடுக்கும். இது ஒரு கான்செப்ட். அப்ப ரெண்டு தத்துவங்களுக்கு இடையில பெரிய வாத பிரதிவாதங்கள் இருக்கும். மரண தண்டனை நீக்குதல் வேண்டும், மரண தண்டனை நீக்குதல் கூடாது. எனக்கு வந்து சென்னை மதுரை பல்கலைக்கழக கல்லூரி அனைத்து கல்லூரி மாணவர் பேச்சு போட்டியில இதாங்க டாபிக். மதுரையில விருதுநகர் காலேஜில் ஃபைனல் நடந்துச்சு. மரண தண்டனை நீக்குதல் வேண்டும், இது டாபிக். ஒட்டியும் வெட்டியும் நீங்க பேசலாம். அதுல எனக்கு வந்து தங்கப்பதக்கம் கிடைச்சது 1970களில், 69, 70. என்னன்னா இது நீண்ட நெடுங்காலமாக நிலுவையில் இருக்கிற ஒரு சப்ஜெக்ட். அடிப்படை பிரின்சிபிள் என்னன்னா டு டூ கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் தான். இப்போ நம்ம குடியரசு துணைத் தலைவர் எந்த வாதத்தை கிளப்புறாருன்னா, நீதிமன்றம் சூப்பர் பாராளுமன்றம் இல்ல, அதனால இந்த அரசியல் சாசனம், இந்த நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த அரசியல் சாசனத்தின் இந்த பிரிவை அணு ஆயுதமா பயன்படுத்துறாங்க, அதனால இந்த பிரிவையை எடுக்கணும் அப்படிங்கிற வாதத்தை அவர் முன் வைக்கிறாரு. அது மிகப்பெரிய ஆபத்தான வாதம். அதாவது இன்றைக்கு வந்து இது வெறும் ஆளுநர் வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடா இருக்கு. ஆனா இதன் பின்னணியில இருக்கிற எத்தனையோ வழக்குகள் இருக்குங்க. நம்ம போபால் விஷவாயு கசிவு இதே பிரிவை பயன்படுத்தி தான் வந்து அவங்களுக்கு நிவாரணம் தரப்பட்டது. அதுக்கு பிறகு எத்தனை வருஷம் ஆச்சு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் கிடைக்குங்கிறதெல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சதுதான். நீங்க குறிப்பிட்ட பேரறிவாளன் வழக்கு, இப்படி எத்தனையோ உதாரணங்கள் வந்து இந்தியன் ஜுடிஷியரியில இருக்கு. இது போக நீங்க நம்ம பின்பற்றுகிற பிரிட்டிஷ் பாராளுமன்ற மரபுலையும் இருக்கு. எல்லா நாடுகள்லயும் இது இருக்குங்க. அப்போ நீதிமன்றம் அதன் பணியை செய்ய வேண்டும். இந்த நேற்றைக்கு வக்ஃபு வழக்குல இன்ட்ரீம் ஆர்டர் கொடுக்கும்போது நீதியரசர் ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க உங்க வேலை வந்து சட்டங்களை இயற்றுவது, அதிகாரிகளோட வேலை சட்டங்களை செயல்படுத்துவது, எங்க வேலை வந்து சட்டங்களுக்கு வியாக்கியானம் சொல்றது. நாங்க அதாவது நம்ம இவரு தலைமை வழக்கறிஞர் குற்றம் சாட்டுறாரு, நீங்க இப்படியே சொல்லிட்டே போனீங்கன்னா நீதிமன்றங்கள் ஜுடிஷியல் ஓவர் ரீச்னு உங்க மேல புகார் வந்துடும் அப்படின்னு கோர்ட்லயே சொல்றாரு, ஓப்பன் கோர்ட்லயே.
ஓவர் ரீச் எல்லாம் கிடையாது, ஜுடிஷியல் ஓவர் ரீச் எல்லாம் கிடையாது. எங்க வேலை என்பது சட்டங்களை வந்து வியாக்கியானம் செய்து சமன் செய்து சீர்தூக்கி பார்ப்பதுதான். அதனால அதுக்கு டு டூ கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் நாங்க வந்து சில விஷயங்களை வந்து விரும்புறோம் என்று சொல்லும் போதுதான் அரசாங்கம் பின்வாங்கி இப்போ பிற மதத்தினரை வந்து வக்ஃபு இதுக்குள்ள நாங்க சேர்க்க போறது இல்லை, அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிற வக்ஃபு அதுல வந்து தலையிட போறது, அதாவது சட்டமே வந்து இப்போ நிறுத்து போயிடுச்சுங்க. இதுல என்ன நோக்கத்தோட கொண்டு வந்தாங்க சட்டம்? வக்ஃபுங்கிறது இண்டிவிஜுவல் கிரியேஷன். நான் வந்து என் சொத்தை வக்ஃபா தர்றேன், இவ்வளவுதான் வக்ஃபு. அதை நிர்வாகம் பண்றதுதான் போர்டோட வேலை. வக்ஃபு தர்றது ஏன் வேலைங்க? இண்டிவிஜுவல், ஒரு குடும்பமா கூட அது இருக்கலாம். அதாவது ஆரின் அதர் வேர்ட்ஸ், நான் சம்பாதிச்ச அல்லது எனக்கு பூர்வீகமா கிடைச்ச சொத்தை அறக்காரியங்களுக்கு பயன்படுத்திக்கிற உரிமை எனக்கு இருக்கா இல்லையா? இதுதான் கேள்வி. அதுல நீங்க அதை வந்து இஸ்லாமிக்காவோ இந்துவாவோ அப்படியெல்லாம் பிரிச்சு பார்க்க வேண்டியது இல்லை. கான்ஸ்டியூஷன் காங்கிரஸ் அதுல கரெக்டான ஸ்டாண்ட் எடுக்குது. அப்போ எனக்கு வந்து என்னோட சொத்தை எனது இஷ்டம் போல நான் வந்து அதை பயன்படுத்துவதற்கு எனக்கு உரிமை இருக்கு. சட்டத்துக்கு உட்பட்ட வகையில நான் பயன்படுத்த போறேன். அப்போ நான் கொடுத்தாச்சு, 100 வருஷத்துக்கு முந்தி கொடுத்துட்டேன். ஆனா ஃபார்மல் நோட்டிபிகேஷன் நான் வைக்கல, நான் வந்து அதுக்கு முறைப்படியான ஆவணங்கள் நான் கிரியேட் பண்ணல. இப்ப நீங்க திடீர்னு 100 வருஷம் கழிச்சு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இதுக்கு முறைப்படி ஆவணமே இல்லை அப்படின்னு நீங்க எடுத்துக்க முடியுமாங்கிறதான் கேள்வி. நான் இதே பேட்டி உங்க பேட்டியில எங்க பழைய ஸ்கூல் பத்தி பேசியிருக்கேன். அது ஒரு இஸ்லாமிய பள்ளிக்கூடம், அது வக்ஃபு. அதுக்கு பக்கத்துல இருந்த ஹிந்து லேண்டும் அது பள்ளிக்கூடத்துக்காக கொடுத்தாச்சு. இப்ப நான் இந்த பேட்டியெல்லாம் கொடுத்த பிறகு நான் எனக்கு ஊர்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க அதுல ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. என்னன்னா அதுல ஒரு போர்ஷனை வந்து மத்திய அரசாங்கத்தோட டெலிபோன் எக்ஸ்சேஞ்சை கட்டி வச்சிருக்காங்க. இந்த டோட்டல் லேண்டுங்க, அது ஒரு பெரிய சொத்து. அதுல ஒரு பகுதி வந்து இன்னொரு பள்ளிக்கூடம் நடந்துகிட்டே இருக்கு. நான் படிச்ச பள்ளிக்கூடத்தோட அந்த பகுதியில ஒரு போர்ஷனை எடுத்து பெரிய டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் கட்டியாச்சு. இப்போ அந்த டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் கட்டின நிலம் வந்து வக்ஃபுங்கிற கிளைம் இருக்காங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த இன்ட்ரிகசி புரியுது இல்லைங்களா? இப்போ என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இது நாங்க எடுத்தாச்சு, இது வக்ஃபு கிடையாதுன்னு சொல்லுது. இப்படி வந்து இந்தியா முழுசும் வந்து பல லட்சக்கணக்கான சொத்து இருக்குங்க. அதான் சரியா மேனேஜ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுல ஒரு பகுதியை கவர்மெண்ட் எடுத்திருக்கோம், ஒரு பகுதியை வந்து தனியார் எடுத்திருக்கோம். இப்ப நம்ம அதை கிளைம் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்தந்த பிரச்சனைகள்லாம் இதுல வருது. அப்போ இதெல்லாத்தையும் ப்ரீடேட் பண்ணி ஒரு சட்டத்தை நம்ம இன்னைக்கு நிறைவேற்றி, நீ 100-150 வருஷத்துக்கு முன்னாடி கிரியேட் பண்ண எல்லாமே அது எல்லாமே கேள்விக்குரியதாகும். அதை வந்து டீநோட்டிஃபை பண்ற உரிமை அரசாங்கத்துக்கு இருக்குன்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறு. இதுதான் கோர்ட் கேக்குது. சில வழக்குகள் வந்து கோர்ட்டுக்கு போயாச்சு, கோர்ட்டே டிகிரி கொடுத்துருச்சு.
ஆமா இது கரெக்ட் தான், ஏன்னா ஆவணம் இருக்கு, ஆவணப்படி கொடுத்துருச்சு. சில இது இருக்கு 400 வருஷத்துக்கு முன்னாடி டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டே கிடையாது. அப்போ வந்து இதே மாதிரியான வக்ஃபு கிரியேட் ஆயிருக்கு. வக்ஃபு பேர் தாங்க இஸ்லாமிக் பேரு, ஆனா அதோட நோக்கங்கிறது எல்லாருக்கும் பொதுவான நோக்கம் தான். அறக்காரியங்களுக்கு, நம்மளோட தர்ம காரியங்களுக்கு நம்ம சொத்தை நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறது தான். இதுக்கெல்லாம் ஒரு அடி விழுந்தது வந்து ஒரு காரணம். சரி, சுப்ரீம் கோர்ட்டு சில நேரங்கள்ல கடுமையான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணும், அது அவங்களோட உரிமை தான். அப்போ இன்னைக்கு வந்து இதுக்காக என்ன ஒரு அவசர சட்டம் கொண்டு வர போறதாக பேச்சு அடிபடுது. அதெல்லாம் பெரிய அபத்தங்க அப்படியெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா. அதாவது உச்சநீதி
அதனால சார் ஒரு கேள்வி வருது. ஆக்சுவலா வந்து நீங்க வக்பு வழக்கை சுட்டி காட்டும் போதே எப்படி புரிஞ்சுக்கிற முடியுது அப்படின்னா, தொடர்ச்சியாக ஆளுநர் வழக்கா இருந்தாலும் சரி, இப்ப வக்பு வாரிய சட்டமா இருந்தாலும் சரி, நம்மளுடைய கொண்டு வரக்கூடிய சட்டங்கள்லாம் இவங்க தலையிடுறாங்கன்ற ஒரு பதற்றம் ஆளும் தரப்புக்கு இருக்கு அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியுது. ஒரு தீர்ப்பு தங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போடலாம், இல்ல மேல்முறையீடு பண்ணலாம். சட்டத்துல அதற்கான வழி வகைகள் இருக்கு. ஆனா இவ்வளவு காலமாயிருச்சு ஆளுநர் தீர்ப்பு என்பது கொடுத்து, ஆனா இது வரைக்கும் ரிவ்யூ பெட்டிஷன் என்பதை ஒன்றிய பாஜக அரசு போடவே இல்லை. ஆனா அவசர சட்டம் வந்து கொண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு மீடியாக்கள செய்தி வருவதை பார்க்க முடியுது. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் உத்தரவிட முடியாதுன்ற மாதிரி ஒரு சட்டப்பிரிவை உருவாக்க போறாங்கன்ற மாதிரி செய்திகளை பார்க்க முடியுது. இது எப்படி பாக்குறீங்க?
அது ரிவ்யூ வந்து மறு ஆய்வு சேம் பெஞ்சுக்கு தான் போட முடியும். சேம்பர் ஆர்டர், அதாவது அவங்க அறைகள்ல உட்கார்ந்து அதுல ஏதாவது பிழைகள் இருக்கான்னு பார்ப்பாங்க. பெரும்பாலும் வந்து பிழை இல்லைன்னு தான் வந்து அந்த பெஞ்ச் சொல்லும். அதுக்கு அடுத்தாப்புல நீங்க கியூரேட்டிவ் சைடு போகலாம். அதுதான் வந்து மறுசீராய்வு மனுன்னு சொல்றது. கியூரேட்டிவ் சைடுங்கிறது பெரிய லார்ஜர் பெஞ்சு கேட்கணும். அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். இப்போ அதை அவாய்ட் பண்றதுக்கு விரும்புறாங்க இவங்க. சரி, இந்த மேட்டர்ல governor versus state of Tamil Nadu மேட்டர்ல குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு நிர்ணயம் இது வந்து மிகவும் சரி என்பதுதான் என் கருத்து. என்ன காரணம்னா, வெறும் கவர்னருக்கு மட்டும் காலக்கெடு கொடுத்துட்டு அப்புறம் குடியரசுத் தலைவருக்கு எதுவுமே கொடுக்கலன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீ எது நிலுவையில இருக்க, அத ஒரு ஸ்டேட் வந்து சில விஷயங்களை சொல்லுது, அதை நிலுவையில வச்சிடுறீங்க. இல்ல நீங்க நிலுவையில வைக்க முடியாது அப்படின்னு கோர்ட்டு சொல்லுது. ரைட்டு, நான் நிலுவையில வைக்கல, எனக்கு மேலதிகாரிக்கு அனுப்பிடுறேன். நீங்க ஒரு தாசில்தார்ட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டு அவர் நிலுவையில வைக்காம கலெக்டருக்கு அனுப்பிட்டு அங்க நிலுவையில வச்சா என்ன அர்த்தம் இருக்கு? சோ இதே தானே இதுல பாயிண்ட். அப்ப குடியரசுத் தலைவருக்கு இயல்பாகவே இது பொருந்தத்தானே செய்யும். குடியரசுத் தலைவருக்கு நம்ம உத்தரவு போட முடியாதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? எத்தனை உத்தரவுகள் குடியரசுத் தலைவருக்கு போட்டிருக்கு இது வரைக்கும்? எமர்ஜென்சி காலத்துல இருந்து நீங்க அதுக்கு உதாரணம் எடுத்து பார்க்கலாங்க. அப்ப ஒரு விஷயம், அந்த விஷயம் நடக்குது, அதை வந்து சட்டப்படி எதிர்கொள்ள முடியல. அப்படி முடியலன்னு வரும்போது இயல்பாகவே வந்து ஒரு அவசர சட்டம் மூலமாக அதை நீர்த்து போக செய்யற முயற்சி. இந்த முயற்சி காங்கிரஸ் அரசும் செஞ்சிருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்த தண்டனை பெறுபவர்கள், அதாவது எம்எல்ஏவாவோ எம்பியாவோ இருந்து தண்டனை பெற்றா அவங்களுக்கு வந்து அப்பீல் போறதுக்கான ஒரு ப்ரொவிஷன், அப்பீல் போடுறதுக்கான ப்ரொவிஷன் முதல்ல இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு லேடி வழக்கறிஞர், அவங்க மெட்ராஸ் லா காலேஜில் படிச்சவங்க தான். அவங்களும் அவங்க அப்பாவும் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுறது ஒண்ணுதான் அவங்க வாழ்க்கை பணிங்க.
மறைந்துட்டாங்க இப்போ. அவங்க வந்து லில்லி தாமஸ், அவங்க பேர் லில்லி தாமஸ். இந்த லில்லி தாமஸ் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டு இது என்ன நியாயம், எம்எல்ஏ எம்பி சட்ட இயற்றுவோர்கள் அவங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க, அதுக்கு பிறகு அவங்க எம்எல்ஏ எம்பியாக தொடரக்கூடாது, உடனே அந்த தினத்துல இருந்து அது அமலுக்கு வரணும்ல அப்படின்னு ஒண்ணு சுப்ரீம் கோர்ட்டு அது வாதத்தை ஏத்துக்கிட்டு என்றைக்கு வந்து தண்டனை கொடுக்கப்படுதோ அன்றைய தினத்துல இருந்து தகுதி இழப்பு வந்துருது. அதுக்கு பிறகு அவங்க வந்து மேல்கோர்ட்ல நிரபராதின்னு விடுதலை செய்யப்பட்டா மட்டும்தான் தகுதி இழப்பு போகும்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க. தீர்ப்பு பெரிய தீர்ப்புங்க அது. அதை வந்து நீர்த்து போக செய்யற விதமாக இதே மாதிரியான ஒரு சட்டம், அதாவது இல்ல அவங்களுக்கு டைம் கொடுக்கணும், சாதாரண மனிதர்களுக்கு வந்து சாதாரண மாணவர்களுக்கு நம்ம சட்டப்படி வந்து அப்பீல் டைம் இருக்குல்ல, அது வந்து இவங்களுக்கும் பொருந்தும்லன்னு ஒரு வாதத்தை வச்சாங்க. சாதாரணமானவங்களுக்கும் சட்டம் இயற்றுபவர்களுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. சட்டத்தையே நான் தான் உருவாக்குறேன், நீங்க சட்டத்துக்கு கீழ்பட்டு நடக்கிற ஒரு சாதாரண குடிமகன், உங்களுக்கும் எனக்கும் எப்படி ஒரே மாதிரியான ஈக்குவேஷன் வைக்க முடியும்? வைக்க முடியாது. ராகுல் காந்தி வந்து அதை கிழிச்சு போட்டார் வெளியில. இந்த இப்படியான ஒரு திருத்தம் நிறைவேற்றப்பட்டா இதை மாதிரி இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு இழுக்கு ஏற்படும் சொல்லி பார்லிமெண்ட் வாசல்ல காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. அது காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. காங்கிரஸ் கட்சியோட எம்பி, அப்ப அவர் காங்கிரஸ் கட்சியில முக்கிய பதவியில் இருந்தாரு, அவர் கிழிச்சு போட்டு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது. ஆனா அதுக்கு பிறகு வந்து அரசாங்கம் அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரல, அது அப்படியே நின்று போச்சு. இன்றைய தேதி வரைக்கும் தண்டனை பெற்ற உடனேயே வந்து தகுதி இழப்பு வந்துடும். எல்லாருக்கும் வந்துச்சுங்க, ஜெயலலிதா அவர்களுக்கும் வந்தது, எத்தனையோ பேருக்கு வந்ததெல்லாம் அவங்களுக்கு வரலாறு தெரியும், திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
bjp சமீபத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து எலெக்ஷன் கமிஷனர் தேர்வுக்கு வைக்கணும்னு சொன்னதையும் அவசர சட்டத்தின் மூலமாக தான் நீக்கினாங்க.
அது வந்து மிகப்பெரிய தவறு. என்னன்னா, அப்ப நீங்க வந்து அவசர சட்டத்து மூலமா நீர்த்து போக செஞ்சா திருப்பி அந்த அவசர சட்டம் வந்து ரெகுலர் சட்டமாகும் போது அதை திருப்பி இன்னொரு வாட்டி நம்ம கோர்ட்டு கொண்டு போய் எப்ப நெவர் எண்டிங் ப்ராசஸ்ல சட்ட தாழ்வாரங்கள்ல இது நீண்டு கொண்டே போற ஒரு வழக்கு இல்ல. Where is the end for the litigation? எப்போ வந்து லிட்டிகேஷனுக்கு முடிவு கிடைக்கும், எப்போ மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும், இதான கேள்வி. அப்போ குடியரசு துணைத் தலைவர் வந்து அவர் என்ன பெரிய போஸ்டா? அது ஒரு அலங்கார போஸ்ட் தானேங்க. ராஜ்யசபா சேர்மனா இருக்காரு, அதை தாண்டி குடியரசு துணைத் தலைவருக்கு என்ன பெரிய ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு? அதாவது கவர்னர் வந்து நியமன பதவிங்க, அது உண்மையிலேயே வந்து எந்த சிறப்பு அந்தஸ்தும் கிடையாது. ஏன்னா எமினன்ட் பர்சன் சொல்லி யாரையோ ஒருத்தரை திணிச்சு விடுறாங்க. விஜயலட்சுமி பண்டிட்டே அந்த காலத்துல நேரு காலத்திலே வந்து கவர்னர் பதவி வெட்டி அதுக்கு செலவு பண்ற பணம் வந்து வேஸ்ட்னு அவங்களே அபிப்பிராயம் சொல்றாங்க. அவங்களும் கவர்னரா இருந்தவங்க தான் அபிப்பிராயம் சொல்றாங்க. எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, சில பதவிகள் வந்து காலாவதியான பதவி. ஒரு காலத்துல வந்து பிரிட்டிஷ் காலத்துல கவர்னர் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். இங்க நம்ம யூனிவர்சிட்டி ஆக்ட்லாம் எப்படி வந்துச்சுங்க? முதல் முதல்ல 3-4 யூனிவர்சிட்டி வரும்போது, கல்கத்தா, பம்பாய் பிரசிடென்சி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டி வரும்போது அந்த கவர்னர் வந்து நம்பர் 1 பதவியில இருந்ததுனால கவர்னர் வந்து சான்சலர் ஆனார், அவ்வளவுதான். சுதந்திர இந்தியாவிலையும் நம்ம அதை அப்படியே தொடர்றோம்.
இப்ப எல்லா பிரிட்டிஷ் சட்டத்தை எல்லாம் நம்ம மாத்தணுங்க, இந்திய ரீதியா இருக்கணும்னு bjp சொல்லி 3 அடிப்படை சட்டத்தையே மாத்தி விட்டாச்சு. அப்ப இதை ஏன் மாத்த மாட்டேன்றீங்க? பிரிட்டிஷ் லிகசி தானே இதுவும், மாத்த வேண்டியதானே?
ஆனா ஆளுநர் ரவி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்காருல்ல சார், 3 நாள் டெல்லி பயணம் போயிருக்கிறாரு. அவரும் சட்ட ஆலோசனை பண்ண இருக்கிறாரு அப்படின்றாங்க. அப்போ வந்து ரிவ்யூ பெட்டிஷனை தாண்டி ஒரு அவசர சட்டம் வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. அதுக்காக ஆளுநர் ரவி அவர்கள் டெல்லி பயணம் போயிருக்கிறாரு.
ரவி அவமானப்பட போறாருங்க. என்ன காரணம்னா, அவர் amit shah இங்க வரும்போதே அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டாரு, amit shah கொடுக்கல. அவர் பேர்ல படுவெறுப்புல இருக்காங்க. ஏன்னா இது இந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கிய காரணம் அவர் தான். தமிழ்நாடு அரசு ஆளுநரோட பெரிய முரண்பாட்டுக்கெல்லாம் அவங்க போவே இல்லை. நாங்க ஜெயலலிதா சென்னாரெட்டி முரண்பாடுகளை பக்கத்துல இருந்து பார்த்தவங்கள பெரிய அது கத்தி தீட்டி சண்டை போடுவாங்க, ஆளுக்கு ஒரு கேடயத்தையும் கத்தியும் எடுத்து வச்சுக்கிட்டு. இங்க அப்படியெல்லாம் இல்லைங்க. ஆள் இவர் பதவியா இருக்கும் போதெல்லாம் ஸ்மூத்தா தான் ஓடுச்சு. அதுக்கு பிறகும் வந்து ஆளுநரும் முதலமைச்சரும் ஸ்மூத்தா தான் இருந்தாங்க. பட் இவர் வந்து மசோதா நிலுவை மட்டும்தான் இதுக்கு காரணம்னு நினைக்கிறீங்களா? இவரோட கருத்துகளே வந்து எல்லாமே தப்பு. சரி, ஒரு மாநிலத்துல இவர் வந்து ஒரு கவர்னரா வந்து பதவியேற்று வர்றாரு, நம்ம கொடுக்குற காசுல இவர் சொகுசா வாழ்றாரு, சம்பளம் வாங்குறாரு. ஆனா நம்மளோட அடிப்படை உணர்வுகளுக்கு எதிராக பேசுற உரிமையை இவருக்கு யார் கொடுத்தா? இவருக்கு எப்படி தமிழ்நாடு வரலாறு, அரசியல் வரலாறு பூரா தெரியுமா? 1930ல தெரியுமா? அயோத்திதாச பண்டிதர் யாருன்னு தெரியுமா? அதெல்லாம் எந்த காலத்துல இருந்து? ஏங்க, இன்னைக்கு வந்து மும்மொழி திட்டம் ஹிந்தி, இந்த ஆளுநர் வந்து மும்மொழி திட்டம் உயர்ந்துன்னு சொல்றாரு. மகாராஷ்டிரால தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, உண்மையில தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. ஏன்னா ஹிந்தி வந்து தேர்டு கம்பல்சரி லாங்குவேஜ்னு சட்டத்தை போட்டாங்க. 1ல இருந்து 5 வரைக்கும் மராத்தி ஸ்கூல்லையும், மராத்தி ஸ்கூல்ல மராத்தி, இங்கிலீஷு, ஹிந்தி கொண்டு வரணும்னு நீ அப்படி கொண்டு வா, புஸ்தகத்தெல்லாம் கிழிச்செறிகிறேன்றாங்க. சரி, நம்ம வந்து அப்படியான ஒரு வார்த்தை பிரயோகங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல அப்படி செய்யறது இல்லை. ரொம்ப பண்பட்ட அரசியல் ஆயிட்டோம். அவன் என்ன சொல்றான், நீ மராத்தியில பதில் சொல்லலைன்னா ஓங்கி உன் கணத்துல அடிப்பையான்றான். அது எல்லாருக்கும் பொருந்தும். நீ இது மாதிரியான ஒரு ஹிந்தி புஸ்தகத்தை கொண்டு வா, நான் எல்லாத்தையும் கிழிச்சு போடுறேன்றான். நான் ஹிந்து இல்லையா, நான் ஹிந்து தாயா, ஆனா ஹிந்தி கிடையாதுன்றான். ஒருபடி மேல போய் எம்என்எஸ் தலைவரை, நான் ஹிந்துங்க ஆனா ஹிந்தி கிடையாது, நான் மராத்தி தாய்மொழி. அவருக்கு சிம்பிளா அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாரு. என்ன ரீசன்னா, நீ எப்போ மொழிவாரி மாநிலம் பிரிச்சியோ அப்போ மாநில மொழி தானையா உயர்ந்தது, நீ எப்படியா ஹிந்தியை கொண்டு வர முடியும், ஹிந்தி எப்படி தேசிய லாங்குவேஜ்னு கேட்கறான். நம்ம கேட்கிற எல்லா கேள்வியும் தாங்க அது. இது அயோத்தியாச பண்டிதர் காலத்துல கேட்ட கேள்விதான். ஹிந்தி எப்படி தேசிய மொழியாகும்? ஹிந்தி வந்து சில மாநிலங்கள்ல பேசப்படுற மொழி, அவ்வளவுதான். எங்க மாநிலத்துல நாங்க மராத்தி பேசுறோம், எங்களுக்கு மராத்தி தான் உயர்ந்தது, நீ வந்து ஹிந்தி எல்லாம் கொண்டு வர முடியாது, இங்க 2 லாங்குவேஜே போதும்ன்றாரு. இதை தானங்க நம்ம சொல்றோம், 2 லாங்குவேஜே போதும்னு. ஆனா நம்ம ஆளுநர் என்ன சொல்றாரு, இல்ல பிற்போக்குத்தனமானது, 2 லாங்குவேஜே போதுங்க, 2 லாங்குவேஜ் ஃபார்முலாவில் வந்து தமிழர்களை தவறாக வழிநடத்தி விட்டார்கள் சொல்றாரா இல்லையா? அப்போ இவர் பேர்ல இருக்கிற வெறுப்பு இந்த ஒரு காரணம் மட்டும் இல்லைங்க, எல்லா காரணங்களோட கூட்டு கலவை. அப்ப இவர் ஏன் டெல்லிக்கு இவர் போறாரு அப்படின்னா, அங்க இவருக்கு குட்டுவல போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சார், கவர்னர் வந்து இந்த நீதித்துறை நம்ம குடியரசு துணைத் தலைவர் இந்த மோதல்ல வந்து அந்த அதிகார பலிபீடத்துல அவர் பலியாயிருவார். என்ன காரணம்னா இவரால் தான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். இவர் சில மசோதாக்கள் நிலுவையில் வைப்பாங்க, அதை நான் புரிஞ்சுக்கிறேன். சில மசோதாக்கள், ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு தேவையே இல்லாம முட்டாள்தனமான ஒரு சிஸ்டம் வச்சிருக்கோம். ரெண்டு பேருக்கும் பொதுவான அதிகார பட்டியல். நீ ஒண்ணு மத்திய அதிகாரமா இருக்கணும், இல்ல மாநில அதிகாரமா இருக்கணும். ரெண்டு பேருக்கும் பொதுவான அதிகார பட்டியல், அதுல மத்திய அதிகாரம் தான் உயர்ந்துன்றோம். அதுவே பெரிய முட்டாள்தனம் இல்லைங்களாங்க. ரெண்டு பேருக்கும் பொதுங்க, ஆனா நீங்க சொல்றதுதான் வந்து ஃபைனல்ன்றோம். அப்புறம் எப்படி அது ரெண்டு பேருக்கும் பொதுவா இருக்க முடியும்? அப்படியான ஒரு விஷயத்துல கான்ஸ்டியூஷன்ல அது இருக்கு, நம்ம மாத்த முடியல. அப்ப அதுல வந்து ஒரு முடிவு எடுக்கணும். அது முடியல, நிலுவை ஆகுது, இல்லைன்னா அது பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறாரு. அது மாதிரியான நியாயமான காரணங்களை புரிஞ்சுக்கலாம். ஆனா இவர் எல்லாமே நிலுவையில வைக்கிறவர். மணிபில்லை தவிர எல்லாத்தையுமே ஒரு நிலுவையில வச்சிருந்திருக்காரு. கூட்டுறவு சங்கங்களோட ஆயுள் கால பில் வரைக்கும் நிலுவையில் வச்சிருக்காரு. அதுக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட வேண்டிய வேலை. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இது இவ்வளவு பெரிய குழப்பத்துக்கு காரணமே ஆளுநர் ரவி தான். அதை வந்து மத்திய அரசாங்கம் புரிஞ்சு வச்சிருக்கோம் இந்நேரம். அப்ப ரவியை வந்து கெட் அவுட் ரவி சொல்ல வேண்டிய கட்டத்துக்கு வந்து அமித்ஷா போயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.